சாதகமா அமைஞ்சிருச்சு அப்படின்னாக்க நாம ஜெயிக்கிறதுல என்ன இல்லாம போயிடும்? பிரயோஜனம் அர்த்தமே இல்லை. எப்படி எல்லாமே நமக்கு சாதகமாய் கேட்ட வேகத்துக்கு ஈஸியா கிடைச்சிருச்சு அப்படின்னாக்க ஜெயிப்பதற்கான என்ன இருக்காது, என்ன இருக்காது, அதற்கான மதிப்பும் அதற்கான தரமும் இல்லாமல் போய்விடும். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்களும் என்ன பண்ணப்படுங்க? ஆயத்தமாக்கப்பட்டுக்கிட்டே இருங்க. யாரை போலவே? யாரை போலவே? குதிரையை போலவே. யாரை போலவே? குதிரையை போலவே. பந்தய சாலையில் ஓடுகிற நமக்கு என்ன இருக்கணுமா? கட்டுப்பாடு இருக்கணும். எனக்குன்னு வைத்திருக்கிற லக்கை நோக்கி நான் ஓடுவேன். ஓடும் பொழுது எல்லாமே வரும். ஆனா என்கிட்ட ஒரு கட்டுப்பாடு. அல்லேலூயா. எல்லாமே என்ன பண்ணும்? வரும். ஆனா என்ன இருக்கணும்? நம்மகிட்ட கட்டுப்பாடு இருக்கணும். உங்கள்கிட்ட தெளிவு இருக்கணும். அல்லேலூயா. அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கலாம் வேதாகமம் சொல்லப்படலைங்க. அற்ப விசுவாசின்னு யாரை மட்டும் கேட்கிறார்? யார் சந்தேகப்பட்டாங்களோ அவங்கள தான் கேட்கிறார். யார் நம்பாம போனாங்களோ அவங்கள தான் கேட்கிறார். இப்ப இயேசு கிறிஸ்து அங்க என்ன கேட்கவே இல்லை. சாத்தான் உங்களுக்கு இப்படிப்பட்ட எண்ணத்தை கொடுத்துட்டானா அப்படின்னு என்ன பண்ணவே இல்லை, கேட்கவே இல்லை. அற்ப விசுவாசிகளை ஏன் சந்தேகப்பட்டீர்கள்? பலவித போராட்டங்கள் வரும் பொழுது, பலவித பிரச்சனைகள் வரும் பொழுது, நாம் ஜெபித்தும் நடக்காத பொழுது, சில நேரங்களில் மனசோர்ந்து உட்கார்ந்து இருக்கும் பொழுது, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஓட்டத்தை நீங்க என்ன பண்ணிக்கிட்டே இருக்கணும்? நீங்க ஓடிக்கிட்டே இருக்கணும். கொடுக்கப்பட்ட ஓட்டத்தை நீங்க ஓடிக்கிட்டே இருக்கும் பொழுது அதற்கான என்ன கிடைக்க ஆரம்பிக்குது? என்ன கிடைக்க ஆரம்பிக்குது? அதற்கான பந்தய பொருளுக்கான பரிசு கிரீடம் கிடைக்க ஆரம்பிக்குது. என்ன பொருளுங்க? அழிவில்லாதது. எப்படிப்பட்டது? அழிவில்லாதது. அழியக்கூடிய ஒரு பொருளை மனுஷன் பெற்றுக்கொள்வதற்கே இவ்வளவு சந்தோஷம் இருக்குமானால், அழியா பொருளை பெற்றுக்கொள்பவர்களுக்கு எவ்வளவு சந்தோஷம், எவ்வளவு நிச்சயம் இருக்கணும். அல்லேலூயா.